Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல Neram Nalla Neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம Neram Nalla Neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை வேண்டுமா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கிறோம். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
இப்போ வந்து இந்த மேக்கப் மேலே எல்லாருக்குமே ஒரு அதீத ஆர்வம் இருக்குது. ஆண்களும் சரி பெண்களும் சரி அந்த ஸ்கின் கேர் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இல்லாமையே இயற்கையாகவே எங்களுடைய முகம் வந்து வசீகரமாக இருக்கணும். ஒருத்தவங்க நம்மளை பார்க்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய முகம் வந்து வசீகரமாக அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் சார்?
இதற்கு அருமையான பரிகாரங்கள் இருக்குமா. அதை என்ன செய்யணும்னா, ரோஜா பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ரோஜா பூவை கையில் எடுத்துக்கணும்.
சரி.
அந்த ரோஜா பூவை உள்ளங்கையிலே வைத்துக்கொண்டு வசி வசி முகவசி, இதுதான் இதனுடைய மந்திரம்.
சரி.
வசி வசி முகவசி என்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த ரோஜா பூவை நீங்கள் வந்து ஒரு மகாலட்சுமியுடைய பாதத்திலே வைத்துவிட்டு அந்த ரோஜா பூவை நீங்கள் சாப்பிடணும்.
சரி.
நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் வசி வசி முகவசி மந்திரம். பயன்படுத்த வேண்டிய பூ ரோஜா பூ. அதை மந்திரத்தை சொல்லிவிட்டு மகாலட்சுமியுடைய பாதத்திலே வைத்துவிட்டு அதை வந்து தினந்தோறும் நீங்கள் சாப்பிட்டு வரலாம்.
சரி.
உங்களால் முடியலைன்னா வெள்ளிக்கிழமை மட்டுமாவது செய்து பாருங்க. சில மாதங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றம் தெரியும். உங்கள் முகத்திலே ஒரு வசீகரம் இருக்கும், ஒரு பொலிவு இருக்கும். பார்க்கக்கூடியவங்க ரொம்ப அழகு கூடியிருக்க, என்ன காரணம், என்ன ரகசியம் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அவ்வளவு நல்ல மாற்றம் வரும். ஒரு வசீகரம் முகத்தில் உருவாகும்.
சிறப்பு சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், Neram Nalla Neram. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
தூத்துக்குடியிலேருந்து ஜானகி பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேன்.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பையனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஜனவரி பதினொன்று.
சரி, பதினொன்று ஒன்று எண்பத்தெட்டு.
ஆ இது பிறந்த நேரம் மாலை மூணு நாற்பத்தஞ்சு.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா. மூணு நாற்பத்தஞ்சு பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
அஸ்த அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசி, ரிஷப லக்கணம்,
ம், சரிம்மா. பையனோட பேர் என்ன?
கலாசங்கர்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாமா? என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவனுக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
ம்,
ஆனா இன்னும் பொண்ணு இன்னும் கிடைக்க மாட்டேன். கல்யாணத்துக்காக கேட்கணும்.
திருமண தடை இருக்குன்னு சொல்றீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ ஆ சரி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
தம்பியுடைய ஜாதகம்மா, அவர் அவருக்குடைய லக்கணத்துக்கு ஏழுல சனி பகவான் உட்கார்ந்துருக்காருமா. அவர் வந்து ஜாதகப்படி அவருக்கு சனி பகவானுடைய தாக்கம் இருக்கு.
ஆ
யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்தோடு சனி பகவான் தொடர்பு பெறுகிறாரோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா தாமத திருமணம் தான் ஆகும், மிக தாமத திருமணம் ஆகும். ஏன்னா சனி பகவான் ஸ்லோவாக சுற்றி வரக்கூடிய ஒரு கிரகம். ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தானே சனி பயிற்சின்னு சொல்கிறோம். அந்த கிரகம் தான் இவருக்கு கல்யாணத்தை முடிவு பண்ணுது. அதனால மிக தாமதமான திருமணம் அப்படின்னு இருக்கு. அவருக்கு வீட்டில் ஏற்கனவே அப்பா பையனுக்கு இடையில ஆகாது அப்படின்னு வேற அந்த ஜாதகத்தில் காட்டுது. இவர் நல்ல முறையில் திருமணம் கூடி வரணும் அப்படின்னு சொன்னால் சிவன் கோயில் இருக்கு பாருங்க, அந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே போய் தீபம் போட்டுட்டு வர சொல்லுங்க. நல்லெண்ணெய் தீபம் போடணும், எள் தீபம் போட்டுறக்கூடாது, நல்லெண்ணெய் தீபம் போடணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களுக்கு நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். அப்படி தீபம் போட்டுக்கிட்டே வரும்போது இவருக்குள்ள திருமண தடை விலகி திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு ஏற்படுமா? பார்ப்போம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ வணக்கங்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
சுமதிங்கம்மா, திருப்பூர்லேருந்து கூப்பிடுறேங்க.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
பொண்ணு மேரேஜுக்காக கேட்குறேங்க.
பொண்ணோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
ஆ இந்திரபாலா.
ம்
ஏழு நான் பதினொன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க.
ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஆமாங்க.
பிறந்த நேரம்மா?
காலை ஏழு பதினஞ்சுங்க.
ம் ஏழு பதினஞ்சு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
புனர்பூச நட்சத்திர கடக ராசி, விருச்சிக லக்கணங்க.
ம் சரிம்மா, திருமணத்திற்காக கேட்குறீங்க இல்லையா?
ஆமாங்க.
ம் தொடர்ந்து பேசலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
ஆ உங்கள் மகளுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு தானம்மா இருக்கீங்க. இப்போ இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் கைகூடி வந்துடும்.
ஆமாங்க.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சரியான முறையில் போய்கிட்டு தான் இருக்குது.
சரி.
இந்த ஆண்டுடைய கடைசியில் திருமணம் கூடி வர வாய்ப்புகள் இருக்குமா? நல்லபடியாக கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம் நான் வேலூர்லேருந்து பேசுகிறேன் மேடம். பேர் சத்தியமூர்த்தி மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்கு தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு மேடம்.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
பதினொன்று இருபது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி மேடம், மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம் எனக்கு தொழில் அமைய மாட்டேங்குது.
ம்
இன்னொன்று உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு மேடம்.
சரி, கவலைப்படாதீங்க.
ஒவ்வொரு பிரச்சனையாக வருது. ஒரு ஐடியா.
தொழிலுக்காக கேட்குறீங்க, அதே சமயத்தில் ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆமாம் மேடம்.
ஏன் வணக்கம் சத்தியமூர்த்தி சார்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன் சார். அதாவது நீங்கள் வந்து கும்ப லக்கணத்தில் பிறந்தவர். உங்கள் ஜாதகத்தில் எப்படி ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் லக்கணத்தில் ராகு உட்கார்ந்துருக்கு.
ஆ.
இது ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதே மாதிரி நடக்கக்கூடிய திசை வந்து குரு திசை, குரு வக்கரமாக இருக்கார் ஜாதகத்தில்.
இது வந்து உடல்நல பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் உங்கள் ஜாதகப்படி தென்படுகிறது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுக்கு ஆஸ்துமா தொந்தரவு, டிபி தொந்தரவு, கேன்சர் தொந்தரவு இப்படி நம்ம முன் குடும்பத்தில் முன்னோர்களுக்கு இருந்துச்சான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அருகில் இருக்கக்கூடிய புற்று கோயில் என்ன இருக்கோ அங்கே போய் நீங்கள் வந்து சனிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்துக்கிட்டு வாங்க. மந்திராலய மகான் இருக்கார் பாருங்க, ராகவேந்திரர். அந்த ராகவேந்திரரை வியாழக்கிழமைகளில் சென்று பன்னிரண்டு முறை அவரை சுற்றி வாங்க. அந்த ராகவேந்திர மடங்கள் இருக்கும், அங்க பன்னிரண்டு முறை சுற்றி வந்து பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச்சா பிரஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை அவர் முன்னால் சொல்லிக்கிட்டு இருங்க. அவருக்கு நடக்கக்கூடிய தீபாராதனையை பாருங்க. சில மாதங்களிலேயே நல்ல வித்தியாசம் தெரியும். உடல் நலத்துல ஒரு நல்ல வித்தியாசம் தெரியும். எனக்கு நல்லா தெளிவா இருக்கேன் சார், நிம்மதியா இருக்கேன் சார்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி கால் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், Neram Nalla Neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் சோமசுந்தரம்.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
மச்சன பையனுக்காக.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
என்கே தர்ஷன், பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி பத்து
ம் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்து பத்து.
எட்டு ரெண்டாயிரத்தி பத்து பகல் பதினொன்று ரெண்டு நிமிஷம்
சரி, பிற ம் பதினொன்று ரெண்டு.
நிமிஷம் நிமிடம்.
சரி, பிஎம் தானே?
ஆமாம், ஏ காலை காலை ஏஎம்.
காலையில் ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ, துலாம் ராசி, துலா லக்னம், சுவாதி பாதம் ஒன்று.
ம் ம் சரி, என்ன கேள்வி சார் கேட்குறீங்க?
பையனோட எதிர்கால படிப்பு எப்படி?
சரி, தொடர்ந்து பேசலாம்.
ஆ
ஐயா, அப்படி பொதுவாக ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா நிறைய பேச வேண்டியதாயிருமே. உங்களுக்கு பர்டிகுலர் கேள்வி என்னன்னு கேளுங்க.
இல்லை சார், ப இது எதிர்கால படிப்பு எப்படி இருக்குங்க?
நீங்கள் எதிர்காலம் ஒரு கேள்வி கேட்கறதா இருந்தால் எங்களை நேரடியாக சந்திக்கணும்.
படி படிப்பு தான் சார், படிப்பு மட்டும் தான் சார்.
நாங்கள் மிக தெளிவாகவே அதுக்கு விளக்கம் சொல்லுவோம். சரிங்களா? படிப்பு என்ன படிப்பு படிச்சுட்டு இருக்காரு, என்ன தெரியணும் உங்களுக்கு?
இப்போ டென்த்து போயிட்டுருக்கேன் சார்.
சரி, ஆ அப்போ ப்ளஸ் ஒன்னில் என்ன கோர்ஸ் எடுத்தால் நல்லா இருக்கும், அதுதானே கேள்வி.
எதிர்கால ப்ளஸ் டூ சார்.
அப்படி நீங்கள் அப்படி கேட்டுக்கிட்டீங்கன்னா தான் சரியா இருக்கும். இவர் ஜாதகத்தில் சனி, சுக்கிரன், செவ்வாய் அப்படிங்கிற அந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கு. இவருடைய ஜாதகப்படி இவருக்கு இன்ஜினியரிங் தொடர்பான விஷயங்களை தான் பின்னால் சேர்க்க போறீங்க. கம்ப்யூட்டர் தொடர்பான பாடங்களில் சேருங்க, நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
பேர் மேகலா, திருப்பூர்லேருந்து.
சரிம்மா, எந்த ஊர்லேருந்து? ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
திருப்பூர். பையனுக்காக.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பேர் அரவிந்தன்.
ம்
இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி ரெண்டு.
இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்து ரெண்டு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம், சாயந்தரம் நாலு மணிக்கு.
நாலு பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆமாம். கிருத்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, கும்ப லக்கணம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவனுக்கு வேலை இன்னும் அமையல, அதுதான் கேட்குறேன்.
சரி, வேலைக்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாமா?
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
பையனுடைய ஜாதகம் வந்து மகர லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. அவருடைய ராசி வந்து ரிஷப ராசி, கிருத்திகை நட்சத்திரமா இருக்கு பாருங்க. இப்போ இவருக்கு என்ன ஆகுதுன்னா, சனியுடைய அமைப்பு வந்து ஒரு மூன்று மாதங்கள்லேயே நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கு. வேலை ரீதியாக நல்ல முன்னேற்றம் வரும். இவர் என்ன செய்யணும், பக்கத்தில் எங்க நரசிம்மர் இருக்காருன்னு பார்க்கணும். நரசிம்மர் கோயிலுக்கு போய் அங்கே இவரால் முடிந்த தொண்டுகள் என்ன உண்டோ அதை செய்துக்கிட்டு வரணும். நரசிம்மருக்கு தீபம் போடுவது பரிகார விஷயம். அந்த கோயிலுக்கு என்ன நம்ம செய்ய முடியும், கோயில் கோயிலுக்கு தூய்மை சம்பந்தமான விஷயங்கள் செய்ய முடியுமா, வேறு என்ன நம்ம செய்ய முடியும் அப்படின்னு தெய்வ தொண்டு செய்யணுமா. செய்கிற போது இவர் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர்.
இந்த விஷயத்துலமா நான் இன்னொரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன்.
ம் ம் ம்
தேவாரம் பாடிய நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணினாங்கன்னா, உழவார பணின்னு பண்ணினாங்க.
சரி,
கோயில்களை தூய்மை செய்வது என்பதே மிகச்சிறந்த பணி. அதை செய்கிற போது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்கு நீங்கும்.
நீங்கும்.
அதை செய்து பார்க்கலாம். நம்முடைய நேயர்கள் மிகப்பெரிய கஷ்டங்கள் இருந்ததுன்னா கோயிலில் உழவார பணி செய்து பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்குவதை நீங்க பார்க்கலாம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யணும். அப்படி செய்கிற போது அவருடைய பலன் மிகச் சிறப்பாக இருக்கும்.
மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நான் பழனியம்மாங்க மேடம், வடமதுரை.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் கணவருக்காக கேட்குறேங்க.
அவரோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
அவர் பேர் கணேசங்க.
ம்
இருபத்தி ஒம்பது நாலு எழுபத்தி ஒன்றுங்க மேடம்.
இருபத்தி ஒன்பது நாலு எழுபத்தொன்னு.
எழுபத்தி ஒன்றுங்க மேடம்.
ம் பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் பிஎம் மூணு பதினேழுங்க
மூணு பதினேழு பிஎம்.
பிஎம்.
சரி.
மிதுன ராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், லக்கணம் தெரியலைங்க மேடம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவருக்கு எப்படி இருக்கும் உடல்நிலை, வேலை வாய்ப்பு? நாங்கள் இன்னும் வீடு இடம் எதுவுமே வாங்க முடியலைங்க மேடம்.
சரிம்மா, வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறீங்க, அவரோட ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க, தொழிலுக்காக கேட்குறீங்க.
அது என்ன? ஆ
நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஆ இன்னைக்கு எங்கள் கல்யாண நாளுங்க மேடம். அதுக்கு ஆ சரிங்க.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்மா.
அம்மா வணக்கம்மா, திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஆ வணக்கம் சார். வாழ்த்துக்கள்.
உங்களுடைய வீட்டுக்காரருடைய ஜாதகம் பார்க்கும்போது அவருக்கு ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும். ஸோ இவரால் வந்து மிகப்பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். ஆறில் செவ்வாய் இருக்கார் பாருங்க, பல விஷயங்களை இவரால் சாதிக்க முடியும். முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டே வர சொல்லுங்க. முருகப்பெருமான் வழிபாடுங்கிறது அந்த கலியுகத்திலே உடனடியாக பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு. ஆகவே முருகப்பெருமானுக்கு இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மிருகசீரிட நட்சத்திரம் வருகிற போதும் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்து கொண்டு வந்தால் இவருக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகளில் ஒரு நல்ல மாற்றம் வரும், குடும்பம் நன்றாக இருக்கும். அதான் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும்.
சார், பெண்கள் வந்து ஏதாவது ஒரு சிறு தொழில் செஞ்சு நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சு ஏதோ ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்க. ஆனா அது தொடங்குறதுக்கு முன்னாடியே நிறைய தடைகளை சந்திக்கிறாங்க. இல்ல தொடங்குனதுக்கு அப்புறமா அதை தொடர்ச்சியா பண்ண முடியாம போகுது. இதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
நம்ம பெண்கள் வந்து நீங்கள் சமுதாயத்தில் பல துறைகளிலும் சாதிச்சுக்கிட்டு வராங்க. நிறைய கணவருக்கு, குடும்பத்துக்கு இவங்களால ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படுது. அப்படி பெண்களுடைய உழைப்பு மிக அதிகமாக இருக்கு இப்போ. அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல பரிகாரத்தை நம்ம சொல்லணும்.
இந்த காலகட்டத்தில் இவர்கள் ஜெயிக்கக்கூடிய பரிகாரம், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு ஒரு கந்திஷ்டினால் தடை வருது, இல்லை எதிரியினால் பிரச்சனை வருதுன்னு பெண்கள் நினைத்தால் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய குலதெய்வம். குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யணும். பனிரெண்டு தாமரை மலர்கள் அதை எடுத்துக்கிடணும். பனிரெண்டு தாமரை மலர்களை படைக்கணும் குலதெய்வத்துக்கு. படைத்து உங்களுடைய தொழில் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நீங்க வேண்டுதல் வச்சுக்கோங்க. பனிரெண்டு தாமரை மலர்கள் படைப்பது தான் இதில் முக்கியமான விஷயம். அப்படி படைத்து குலதெய்வத்தை வழிபட்டு வாருங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்குள்ளேயே பெரிய வித்தியாசம் தெரியும். உங்க தொழிலில் மிகச்சிறப்பாக நீங்க செய்ய முடியும்.
சிறப்பு, மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. நேரம் நல்ல நேரம்ல இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க சார். உங்க பேர் சொல்லுங்க சார்.
குணா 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 குணா
யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்காக.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
கோபாலச்சந்திரு.
ம்
டேட் ஆஃப் பர்த் என்னம்மா? ஆறு
ம்
ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி நாலு.
ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி நாலு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ம் ம் பிறந்த நேரம்
அவங்க கிட்டே கொடுங்க சார்.
காலை காலை ஏழு நாற்பது.
காலையில ஏழு நாற்பதா?
ம்
ஏழு நாற்பது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க, கொஞ்சம் விரைவா சொல்லுங்க.
ராசி சதய நட்சத்திரம், கும்பலக்னம், சிம்ம ராசி.
ம் சரி, ஓகே. என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
அவர் படிச்சுட்டு இருக்க அப்படி காலேஜ்
ம்
படிச்சு முடிச்சுட்டு எந்த மாதிரி வேலைக்கு போவார், ஃபியூச்சர் எப்படி இருக்கும்?
சரி, தொடர்ந்து பேசலாம்
ஐயா வணக்கம். உங்க அன்பு மகனுடைய ஜாதகம் வந்து அவர் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு.
சொல்லுங்க சார்.
அந்த கடக லக்கணத்திலேயே புதன் பகவானும் அமர்ந்திருக்கிறார். ஒரு மனக்குழப்பம் தம்பிக்கு இருந்துகிட்டே இருக்கு. அந்த மனக்குழப்பங்கள் விலகணும். ஒரு வேலையில் எந்த மாதிரி வேலைக்கு போகிறது, வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற இன்னும் கொஞ்சம் தெளிவு அவருடைய ஜாதக ரீதியாகவே தேவைப்படுகிறது. அப்போ இவர் என்ன செய்யலாம்? இவர் பார்த்தீங்கன்னா வீட்டில் அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையிலேயே ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக அவர் இல்லை, உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இல்லை. அப்படி ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கு. அப்போ இவருக்கு ஆலோசனையெல்லாம் அவங்க அம்மா தான் சொல்லணும். நீங்க சொன்னீங்கன்னா அவருக்கு பிடிக்காது. அதனால இவர் என்ன செய்யலாம், எந்த ரீதியாக விஷயங்கள், தொழில் அமைவதிலே ஒரு போராட்டம் இருக்கும். இவர் ஞாயிற்றுக்கிழமைகளிலே சிவபெருமானை வழிபட்டு கொண்டு வரணும். அப்படி வழிபட்டுக்கிட்டு வரும்போது இந்த ஆண்டு இறுதியில ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாய்ப்பு உருவாகும். வாழ்த்துக்கள்.
சார். இது வந்து ஒரு பேசிக்கான கொஷின் தான். மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணணும் சார்?
மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வதற்கு முதல்ல ஒரு கிண்ணத்துல காசுகள், சில்லறை காசுகள் எடுத்துக்கிடணும்.
சரி.
சில்லறை காசுகள் மீது மகாலட்சுமியுடைய சிலையை வைத்து அவளுக்கு மல்லிகை பூக்களால் அர்ச்சனை பண்ணணும்.
ம் ம்
மாதுளம்பழம் படைக்கணும். இப்படி வழிபடக்கூடியவர்களுக்கு மிகச் சீக்கிரமே மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும்.
சரி.
அதுபோக வீடு கூட்டும் போது காலை நேரத்தில் வீட்டுடைய வாசல் புறம் பார்த்து நீங்கள் கூட்டி தள்ளிக்கிட்டே வரணும் குப்பைகளை.
மாலை நேரத்தில் வீடு பெருக்கும் போது வீட்டுடைய வெளிப்புறத்திலிருந்து உள்புறமாக பெருக்கணும்.
ம்
அப்போ வாசலில் குப்பையை தள்ளக்கூடாது, வெளிப்புறத்திலிருந்து உள்புறமாக குப்பைகளை தள்ளி ஒதுக்கணும். இப்படி வீட்டையும் சுத்தமாக வைத்துக் கொள்கிற போது உங்க வீட்டு கழிவறை கூட சுத்தமாக இருக்கணும். அப்படி சுத்தமாக இருக்கிற போது சுத்தமான இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நான் சொன்ன முறைப்படி இந்த பூஜையை பண்ணி பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், டிவி வால்யூம் குறைச்சிடுங்க, போன்ல பேசுங்க, நிகழ்ச்சியில இணைந்திருக்கீங்க, உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க சார்?
பாலசுப்ரமணியங்க மேடம்.
ம் சார் பேசுங்க
பாலசுப்ரமணியங்க மேடம்.
சார். டி
பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுங்க.
பதிமூணு மூணு அறுபத்தெட்டு.
தனுசு ராசிங்க.
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பதிமூணு மூணு அறுபத்தெட்டா?
ஆமாங்க.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க
தனுசு ராசி, போகல நட்சத்திரங்க.
சார். பிறந்த நேரம் சொல்லுங்க. நேரம் தெரியுமா?
மேடம் நேரம் தெரியலைங்க மேடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
தனுசு ராசிங்க, போராட நட்சத்திரங்க.
லக்னம் தெரியுமா சார்?
லக்கணம் தெரியலைங்க மேடம்.
என்ன கேள்வியோ கேட்கலாம்.
பிறந்த நேரம் தெரியலைங்க.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க
ஃபைவ் ஃபோர்.
சார். உங்க கேள்வியை மட்டும் கேளுங்க சார்.
ஆ நான் அவர் wife madam.
Sir okay ma'am, உங்களுடைய கேள்வியை நீங்க கேளுங்க கொஞ்சம் சீக்கிரமா. இது லைவ் ஷோ இல்லையா?
எனக்கு வந்து அவரோட ஒய்ஃப் நான் Bhanumathi madam.
Okay ma'am, question கேளுங்க.
நான் ஒய்ஃப் பானுமதி.
ம்,
எனக்கு கன்னிராசி, உத்திர நட்சத்திரம்.
யாருக்குமா கேட்கணும்?
இப்போ எங்களுக்கு தான் கேட்கணும். வீடு கட்டிட்டு இருக்கிறோம், தடையா இருக்குது. இன்னொரு வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், அதுவும் தடையா இருக்குது.
சரி சார், பிரசன்னத்தில் பார்த்து சொல்லிடலாம்.
அம்மா வணக்கம்மா. உங்க வீட்டுக்காரருடைய அந்த டேட்டா பொறுத்தும் அவர் சொல்ற நட்சத்திரமும் ஒத்து வரலாமா? தவறான தகவல்களா இருக்குமா? இப்போ நீங்க வீடு கட்டணும் கேள்விக்கு நாங்கள் பிரசன்னப்படி பதில் சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பரை ஒட்டித்தாம்மா வீடு கட்ட முடியும். அதற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், விநாயகர் கோயிலிலே எழுந்தருடைய அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை அரளி பூவினால் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, வீடு கட்டுற யோகம் பெருகும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
Hello madam,
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
என் பேர் உமா மேடம்.
ம், யாருக்கா கேட்குறீங்க?
நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் மேடம். எங்கள் வீட்டுக்காரருக்காக பேசுகிறேன் மேடம்.
கணவரோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
விநாயகமூர்த்தி, இருபத்தி மூணு ரெண்டு எழுபத்தி மூணு.
ம், இருபத்தி மூணு ரெண்டு எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு ஆமாம்.
சரி, பிறந்த நேரம்மா?
நேரம் வந்து காலையில் எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் மேடம்.
எட்டு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஆமாங்க மேடம். துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், மீன லக்கணம்.
ம், சரிம்மா, என்ன கேள்வி?
இல்லை, அவருக்கு வந்து வேலை சரியாக அமைய மாட்டேங்குது.
ம்,
அப்புறம் வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அவர் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் இஷ்டத்துக்கு இருப்பேங்கிறாரு.
சரிம்மா சரிம்மா, தொடர்ந்து பேசலாம்,
அதுக்காக மேடம்.
அம்மா
ஆ.
கவலைப்படாதீங்க.
வணக்கம்மா.
வணக்கங்க சார், நல்லா இருக்கீங்களா சார்?
கணவர் சொல் பேச்சு கேட்பதற்கே பரிகாரத்தை நம்முடைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம். நீங்க போய் பாருங்க, யூடியூப்லையும் இன்ஸ்டாலையும் பாருங்க.
சரி.
கணவர் சொல் பேச்சு கேட்பதற்கு பரிகாரத்தை நம்ம நிகழ்ச்சியிலேயே நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்க. உங்கள் கணவருக்கு தற்போது கேது திசை நடந்துகிட்டு இருக்கு, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே அவர் என்ன செய்யறதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேன். புதன்கிழமைகளில் கால பைரவருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. அர்ச்சனையை நீங்க செய்ய செய்ய உங்க கணவருடைய குணத்திலே மாறுதல் வருவதை கண்கூடா பார்ப்பீங்க. தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு வாங்க.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊர்லேருந்து?
நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறோங்கம்மா.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்கு கேட்கணுங்க.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி நாலு.
பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி நாலு.
பத்மநாபன். ஆ பத்மநாபன்.
சரிம்மா, நேரம் சொல்லுங்க.
திருவாதி காலை ஏழு ஐம்பத்தி எட்டுங்க.
ஏழு ஐம்பத்தெட்டு ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க இப்போ.
ஆ திருவாதிரை, கடகராசி, கடக லக்னம், மிதுன ராசி.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பையன் அரியர் வச்சிருக்கிறாங்க, பிஇ படிச்சிட்டு இருக்கான்.
சரி
அரியர் இருக்குது, இந்த வருஷத்தோட முடியுது. வேலை அமையுங்களா, நல்லபடியாக இருப்பானா, நல்ல பேர் எடுப்பானாங்கிறது.
சரிம்மா, பேசு.
அம்மா வணக்கம்மா. உங்க அன்பு மகன் உங்க அன்பு மகனுடைய ஜாதகத்தில் இருக்க கிரக இணைவுகள் வந்து அவர் என்ன கடுமையா படிக்க நினைச்சாலும் மதிப்பெண் பெற முடியாதபடி பல தடைகள் இருக்குமா.
வணக்கங்க ஐயா.
இதற்கு ஜாதகத்தில் ஒரு வரியில நம்ம பதில் சொல்ல முடியாது. உங்கள் அன்பு மகன் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கன்சல்டேஷனுக்கு வாங்க. அவரை பாஸ் பண்ண வைப்பதற்கு நான் வழிமுறைகள், நல்ல ஜோதிட வழி வழிமுறைகள் சொல்றேம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம் சார், உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
தஞ்சாவூர் மாவட்டங்க.
ம்
தஞ்சாவூர் மாவட்டம் உதயா உத்ரா உத்ரா கல்யாணம் பார்க்க பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக தான்
சரி, பேர் சொல்லுங்க.
உதயா உத்ரா உத்ராவுக்கு
சரி, ஓகே. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
ரெண்டு ரெண்டு பண்ணுறது இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரம்
இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரம்.
மூணு மூணு ரெண்டாயிரம்.
சரி, பிறந்த நேரம்
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, துலா லக்னம்.
சார்? பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் ஏழு முப்பத்தி அஞ்சு
காலையிலையா இரவா?
இரவு.
ஏழு முப்பத்தஞ்சு பிஎம்.
பையன் வந்து ஏழு முப்பது, பொண்ணு வந்து ஏழு முப்பத்தஞ்சு.
சரி, ராசி, நட்சத்திரம், லக்னம் இப்போ சொல்லுங்க.
உத்திராட நட்சத்திரம், மகர ராசி, துலா லக்னம்.
ம் ம் சரி,
ஐயா வணக்கம் ஐயா. உங்களுடைய மகள் உத்ராவுக்கு திருமண நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மிக விரைவிலேயே திருமண செய்தி வரும். முருகப்பெருமானுக்கு ஒரு ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் அர்ச்சனை செய்யுங்க. நல்ல முறையில் திருமண செய்தி கூடி வரும். வாழ்த்துக்கள். பத்திரிகை அனுப்புங்க கல்யாணத்துக்கு.
நன்றி அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியிலையும் ரொம்ப உபயோகமாக இருந்தது. மூன்று பரிகாரங்கள் வந்து ரொம்ப எளிமையாகவும் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப உபயோகமாக இருந்தது. நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
நேர்களை Puthuyugam தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக ஆகக்கூடிய மேலும் பல புதுமையான நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருக்கணும் அப்படின்னா Puthuyugam சோஷியல் மீடியா பேஜஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.